வங்கதேச முன்னாள் பிரதமர் பேகம் கலிதா ஜியா உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு வயது எண்பது. வங்கதேசத்தின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமையை பெற்றவர் பேகம் கலிதா ஜியா. கடந்த சில மாதங்களாகவே உடல்நலக் குறைவால் டாக்காவில் உள்ள எவர்கேர் மருத்துவமனையில் பல வாரங்களாக தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் நேற்று மாலை முதல் அவரது உடல்நிலை மிகவும் மோசமாகி வந்தது. இந்நிலையில் கலிதா ஜியா சிகிச்சை பலனின்றி காலமானார். அவரது கட்சி தரப்பில் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில், வங்கதேச தேசியவாத கட்சியின் தலைவர் மற்றும் முன்னாள் பிரதமர் பேகம் கலிதா ஜியா இன்று நம்மிடையே இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எண்பது வயதான கலிதா ஜியாவின் மறைவுக்கு பிரதமர் மோடி உட்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.